வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அத்தியாவசியப் பொருட்கள் மீது சுகாதார பாதுகாப்புக்கான செஸ் வரி விதிக்கப்படாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்திற்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்று தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அத்தியாவசியப் பொருட்கள் மீது சுகாதார பாதுகாப்புக்கான செஸ் வரி விதிக்கப்படாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். மக்களவையில் இன்று தேசிய பாதுகாப்பு வரி மசோதா மீதான விவாதத்தில் பேசிய அவர், பான் மசாலா போன்ற பொருட்கள் மீது அதிக வரி சுமத்தப்படும் என்று கூறினார். அதிக வரி விதிப்பின் மூலம் பான் மசாலா பொருட்களின் பயன்பாடு குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் மாநில அரசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்று கூறிய திருமதி நிர்மலா சீதாராமன், இந்த நிதி சுகாதார மேம்பாட்டுக்காக பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே புகையிலைப் பொருட்களுக்கான விற்பனை வரி மற்றும் செஸ் வரியை உயர்த்துவதற்கான திருத்த மசோதாவை மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி இன்று மாநிலங்களவையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதாவுக்கு மக்களவையில் ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்திற்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அமைச்சர், அறுபத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுகாதாரம், கல்வி, மின்சார வசதி போன்றவை இத்திட்டத்தின் மூலம் நிறைவேற்றப்படும் என்று கூறினார். முதல் முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பழங்குடியின மக்களின் நலனுக்காக அதிக அளவு நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட பின்தங்கிய பழங்குடியின குழுக்களின் மேம்பாட்டிற்காக இத்திட்டத்தின் கீழ் ஐம்பத்து நான்காயிரம் வீடுகள் கட்டப்பட்டு வருவதாகவும் திரு ஜுவல் ஓரம் குறிப்பிட்டார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்யக்கோரி தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்று தள்ளுபடி செய்தது. நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன், திரு ராமகிருஷ்ணன் ஆகியோர் இன்று வழங்கிய உத்தரவில், காவல்துறை பாதுகாப்பை வழங்க தவறிய காரணத்தாலேயே மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையினரை அனுப்ப தனி நீதிபதி உத்தரவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். தனி நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் நேற்று வழங்கிய உத்தரவில் தவறு ஏதும் இருப்பதாக தெரியவில்லை என்றும் நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக மாநில அரசு தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்திருப்பதன் மூலம் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் ஆளும் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கைத்தறி மற்றும் விசைத்தறி கூட்டுறவு சங்கங்களுக்கு தரமற்ற நூல் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்காக தயாரிக்கப்படும் துணிகளின் தரமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நஷ்டத்தில் இயங்கும் கூட்டுறவு சங்கங்களுக்கு வேட்டி சேலைகள் திருப்பி அனுப்பப்படுவதால் அவை பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் கீழ் இதுவரை தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு ஒன்று சதவீத விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஆறு கோடியே முப்பத்தொன்பது லட்சத்து முப்பத்தோராயிரம் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் தொன்னூற்று ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கணக்கீட்டு படிவங்கள் முழுமையாக பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகு மீனா தெரிவித்தார்.
நமது தேர்தல் ஆணையம் நவம்பர் நாலாம் தேதி வந்து நமது மாநிலத்தில் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லுவாங்க, தேர்தல் பட்டியலை வந்து தயாரிக்கிறதுக்காக சொல்லியிருந்தாங்க. வாக்காளர்களுக்கு நம்ம வந்து இரண்டு படிவம் கொடுத்துருந்தோம். ஒரு பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸருக்கு கிட்டத்தட்ட ஆயிரம்லேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த பணியில் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்மளுடைய உள்ளாட்சி அமைப்புகளான மற்ற ஊழியர்கள் வந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஆறு தொகுதிகளையும் முழுவதுமாக நம்ம முடிச்சிருக்கோம்.
பொதுமக்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும், வாக்காளர் பட்டியலில் இருந்த எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம டிஜிட்டைஸ் பண்ணி இந்த எஸ்ஐஆர் பணி முடிவுற்று இருக்கிறது. பதினாறாம் தேதி நம்ம வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவோம்.
தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களிலும், நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை ஐந்தாம் தேதியன்று தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளிலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதனிடையே தொடர் மழையால் விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதன் காரணமாக அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோரப் பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருச்சி மாவட்டம் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கான கட்டிடப் பணிகளை மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் தூய்மைப் பணியாளர்களுக்கு புயல் நிவாரணப் பொருட்களை மாநில அமைச்சர் திரு நாசர் வழங்கினார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே சிறுத்தைகள் தாக்கியதில் மூன்று ஆடுகள் உயிரிழந்தன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு குமரகுருபரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. சென்னையில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வரும் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்டப் பொருட்கள் விநியோகிக்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் பக்தர்களின் வசதிக்காக தெலங்கானா மாநிலம் சிர்பூர் ககஜ் நகரிலிருந்து காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கேரள மாநிலம் கொல்லத்திற்கு வரும் பதிமூன்றாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினாறு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் பிரணய் ஷெட்டிகரை வென்றார். குவாலியர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா, நிதின்குமார் சின்ஹா, திக் விஜய் பிரதாப் சிங், ரோஹன் மெஹ்ரா, ராகவ், அபினவ் சண்முகம், மான் கேஷர்வானி ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசியப் பொருட்கள் மீது சுகாதார பாதுகாப்புக்கான செஸ் வரி விதிக்கப்படாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்திற்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்று தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.